Hi friends, welcome to Shobi Time. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி தான் சொல்ல போகிறோம். ஸ்டோரினா எங்கள் வீட்டில் நடந்த ஸ்டோரி. அதாவது எங்கள் வீட்டில் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு மரம் இருக்குது. அது வந்து வீடியோவில் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதிகமாக பார்த்ததில்ல, பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மரம் வந்து என்னாச்சுன்னா ஒரு கிளை உடஞ்சி விழுந்துடுச்சு. மழை வந்து இப்பயுமே லைட்டாக தூறுது. அப்போ வந்து ரீசண்டாக ரீசண்டாக டேஸ்க்கு முன்னாடி மழை வந்து பயங்கரமாக, மழையோட காற்று வந்து பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. அதாவது புயல் மாதிரி. புயல்னு எங்களுக்கு தெரியல, பயங்கரமாக வந்தப்போ வந்து கரண்ட்டு போய் போய் வர்றது. அப்படி இருந்தப்போ ஆ அப்படி இருந்தப்போ வந்து இந்த மரம் மரம் வந்து எங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எங்கள் வீட் எங்கள் வீட்டு முன்னாடி இருந்து பார்த்தா, இங்கே கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தா அப்படியே அழகாக ஃப்ளவர் ஃப்ளவர் பூக்கிற நேரத்தில் வந்து அந்த மாதத்துல வந்து அழகாக இருக்கும், அப்படியே ரவுண்டாக.
திடீர்னு பல்பு வெடிக்கிறது.
எங்கள் வீடு வந்து பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்கிற மாதிரி, ஹைட் அண்ட் சீக் விளாண்டுருக்கிற மாதிரி இருக்கும்.
எங்கள் வீட்டில் வந்து ஒளிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி எட்டி பார்க்குற மாதிரி, சி முன்னாடி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம் அப்படி இருந்தது தான் இப்போ வந்து பாதி பக்கம் அங்கங்கே கிளை உடஞ்சி இருக்கு. முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. இந்த ரீசெண்டாக இப்போ பலமாக காற்றடிச்சிது. அது வந்து ரொம்ப பலமாக பலமாக காற்றடிச்சு ஒரு குட்டி சூறாவளி அது வந்தனால வந்து அங்கே அந்த ரோட் சைடு அங்கே இருக்கிற ஒரு மரமும் விழுந்துடுச்சு, இந்த சைடு இருக்கிற அங்கே மரமும் விழுந்துடுச்சு. இந்த கிளை வந்து விழுந்துடுச்சு. கிளை வந்து எப்படின்னா ஒரு கொஞ்சம் ஒரு கிளை இல்லை, ரெண்டு மூணு கிளை விழுந்துருச்சு.
எல்லா மரமும் உடஞ்சி போச்சு.
ஒரு கிளை வந்து விழுந்து அப்படியே கரண்ட்டு கம்பி மேலே சாஞ்சிடுச்சு. சாஞ்சு அதுக்கப்புறமா
அப்புறம் துணி காயிற போகிறதுல தாஞ்சிச்சு. அது ரொம்ப இப்படி சாஞ்சு உடஞ்சிருச்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டே வந்து மரம் வெட்டும்போது துணிக்காய் வந்து இப்படி கம்பி வந்து இப்படி இருந்தது, இப்படி சாஞ்சது. இப்போ இப்படி இருந்தது, இப்படி சாஞ்சிடுச்சு, ரொம்ப சாஞ்சிடுச்சு. அப்போ கெ கரண்ட்டு கம்பியில் விழுந்தது கூட கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எடுத்தோம். இப்போ வந்து ஒரு கிளை வந்து இப்படி தொங்கிட்டுருக்கு, இப்படி மரத்தில் கொஞ்சம் சிக்கி தொங்கிட்டுருக்கு.
தொங்கிட்டு இத்தினோண்டு தான், இங்கேருந்து இங்கே வரைக்கும் தான்.
அது காற்றடிச்சா திரும்ப விழுந்துடும். இப் இன்றைக்கும் இப்போ காற்றடிச்சிது. இப்போ ரீ இப்போ ரீசெண்டாக ஒரு வாரமாக வந்து மழை தூறிட்டே தான் இருக்குது, பெஞ்சிட்டே தான் இருக்குது, காற்று அடிச்சிட்டே தான் இருக்குது.
ஆனால் ஒன்றுமே உழுகலை. இப்போ கூட இப்போ தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது.
ஆமாம், இப்போ கூட பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு சவுண்டு கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ பேஞ்சு இல்லை இல்லை பேஞ்சு இப்போ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
இந்த கேமராவில் முடிஞ்சிடுச்சு. இப்போ முடிஞ்சு கொஞ்சம் காமாக இருக்குது.
அப்புறமா வந்து அங்கே ஒரு பப்பாளி மரம் துணுண்டு இருந்தது. கொஞ்சம் என் என் குட்டிமா ஹைட் இருக்கும். அந்த ஹைட்டில் இருக்கும்போது அந்த மரம் அது நான் அந்த மரம் கிளை உடையிற அளவுக்கு அந்த இது வரும்போது கிளை உடஞ்சிருச்சு. ஆனால் அந்த மரம் உடையல, துணுண்டு தான் இருந்தது, ஆனால் உடையல.
ஏன்னா அது சின்ன மரம்.
அப்புறம் இன்னொரு டைமும் அதே மாதிரி வரும்போது அந்த சின்ன மரத்தையே காணோம். கீழே எட்டி பார்க்குற தென்னை மேலே, தென்னைக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி அந்த மரம் இப்படி சாஞ்சு கிடக்குது. இப்போ அதை காணோம்.
ஆமாம், அது வந்து என்னாச்சுன்னு தெரியல. இப்போ இந்த இந்த மரமே வந்து ரொம்ப பெருசு. ரொம்ப பெருசுனா எப்படி சொல்கிறேன், எங்கள் வீடு ஹைட்டுக்கு இருக்கும், மொட்டை மாடி ஹைட்டுக்கு, அதோட கொஞ்சம் பெருசு.
மொட்டை மாடியோட கொஞ்சம் பெருசு இருக்கும். இல்லை இல்லை அதோட மொட்டை மாடி மொட்டை இது இருக்குதுன்னா மரம் இப்படி இருக்குன்னா மொட்டை மாடி இவ்வளோ வரைக்கும் இருக்கும், இப்படி இருக்கும்.
அவ்வளோ. ஆ இங்கே ஏ ஆஹா, மொட்டை மாடி இவ்வளோ இருக்குன்னா மரம் இவ்வளோ இருக்கும்டா, கொஞ்சம் பெருசு. நான் வேணால் போய் காட்டுறோம்.
இல்லை இல்லை அதுக்கு மேலே அந்த டேங்க்லாம் இருக்கும்ல, அது இருக்குல்ல, அது அது இருக்குது.
ஸோ ஆமாம், அது இருக்கும். ஆமாம் ஆமாம். அப்போ வந்து எங்கள் மொட்டை மாடி ஹைட்டுக்கு இருக்கும் கரெக்டாக. அப்போ அந்த மரம் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. அதாவது எங்கள் அப்பா அம்மா சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்தே இருக்குது. அப் அவ்வளோ வருஷமாக அந்த மரம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக கிளை உடஞ்சி விழுந்திருக்கு. அது என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து கேபிள் ஒயர் விடுறதுக்கு வந்து இந்த கம்பி வைக்கிறதுக்கு, கரண்ட்டு கம்பி வைக்கிறதுக்கு வந்து மரம் வந்து பாதி கிளை இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து வெட்டினாங்க. வெட்டினதுக்கப்புறமா இந்த சைடு பேலன்ஸ் இல்லாமல் இந்த சைடு அதிகமாக இருக்கிறனால இந்த சைடு உடஞ்சி விழுந்து. இப்போ வேணால் நாங்களே காட்டுறோம் எப்படி இருக்குன்னு.
வந்து நாங்கள் காட்டுறோம்.
இதுதான் எங்கள் மரம். நான் காட்டுறேன், இருங்க, தூரத்துலேருந்து காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா ஃபுல்லாக ரவுண்டாக இருந்த மரம் தான் இந்த ஒரு கட்டும் இந்த ஒரு கட்டும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அப்படியே பஃப்பாக ரவுண்டாக இருந்த மரம்
இப்போ கீழே வந்து பாருங்களேன், எவ்வளோ எப்படி உடஞ்சிருக்குன்னு கீழே பாருங்க.
பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் நான் சொன்னேன்.
உங்களுக்கு தெரியலனா அந்த ஒயரை பார்த்து பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா? இந்த கிளை சாஞ்சிருக்கிறது தெரியும். அதாவது இங்கேருந்து உடஞ்சி சாஞ்சிருக்கு. இங்கே ஒரு ஒயிட் கலரில் தெரியும். அதான் நான் சொன்னேன். எப்படி பார்த்தீங்கன்னா எ- என்னாச்சுன்னா அப்படியே கிளை மேலே விழுந்துருச்சு. சாரி, இந்த ஒயர் கம்பி மேலே விழுந்துருச்சு. இது இப்போ லைட்டாக சாஞ்சு,
இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் நிற்கிது.
ஆமாம், இது லைட்டாக இப்படி அமி இப்படி கீழே இந்த ஒயர் தொங்குற மாதிரி உங்களுக்கு தெரியும்.
இப்போதான் மழை பெஞ்சுது,
தான் அந்த ஒயர்லாம்
அதை பார்த்தே கண்டுபிடிச்சிக்கலாம்.
இந்த இ- இந்த பார்த்திங்கன்னா எவ்வளோ இவ்வளோ பெரிய கிளை வந்து உடஞ்சி கீழே விழுகிற அளவுக்கு வந்து காற்றடிச்சிது.
அது எப்படின்னா அந்த இடத்துல இல்லை, முன்னாடி இந்த முன்னாடி உளுந்து இந்த ஒயரெல்லாம் கட்டாகி முன்னாடி இங்கே ஃபுல்லாக உளுந்துருச்சு. திண்ணையே எங்களுக்கு தெரியல.
ம்
இந்த மரத்தையே காணாத அளவுக்கு இங்கே ஃபுல்லாக இதாக இருந்தது.
இந்த திண்ணையவே மூடிடுச்சு.
எங்கள் அம்மா அப்போ எங்கே போனாங்கன்னா கோ கோயிலுக்கு போயிருந்தாங்க. அப்போ மழை வந்ததுனால ஏதோ சாயிருக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தோம். அம்மா வந்து டக்குன்னு ஓடி போயிட்டாங்க ம மழை வரும்போது. நான் அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லோரும் வந்து கிழமை வந்து இருக்கிறத வந்து எல்லோரும் வந்து இங்கே வந்து நின்று பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த இங்கே தொங்கிட்டு இருக்கிற இலையை நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்புறமா இந்த இலையை போட்டதுக்கப்புறம் இந்த இலை குச்சியெல்லாம் அங்கே போட்டதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தோம். அங்கே அந்த இலை தொங்குறத, இலையும் அந்த கிளையும் அங்கே தொங்குறத பார்த்தோம்.
அப்போ கூட நாங்கள் கூட அந்த எங்கள் வீட்டு ஜன்னல் வந்து வெளியில் என்னடா கிளை உடையிற சத்தம் கேட்குதேன்னு வந்து பார்த்துட்டே தான் இருந்தோம். அப்போ வந்து என்னாச்சுன்னா இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே மூடிடுச்சு.
இது ஃபுல்லாக இல்லை, அங்கே அந்த
ஆ இங்கே பாரு, இந்த சைட்லேருந்துலாம் கிளை உடஞ்சி விழுந்துச்சுல, இங்கெல்லாம் விழுந்துச்சுல, ஃபுல்லாக மூடிடுச்சு.
இதோ அந்த செட்டு வரைக்கும், அந்த செட்டு வரைக்கும் வச்சுக்கணும்.
ஷெட்டு வரைக்கும் இல்லைடா, இது மட்டும்தான். இந்தா இந்த திண்ணை
இது மட்டும் இல்லை, அந்த அந்த கிளை வந்து உடஞ்சதுல வந்து அந்த இதுவும் தெரிஞ்சுது, அங்கே இருக்கிறதும் தெரிஞ்சுது.
எது
நான் பார்த்தேன்.
அது தெரிஞ்சது.
ஆ
இந்த அந்த கிளை, இந்த கிளை இருக்குல்ல, அந்த கிளை அது இங்கே விழுந்தனால இது ஃபுல்லாக மூடிடுச்சு. இங்கே இந்த மண் மட்டும் தான் தெரிஞ்சது.
ஆ ஆ ஆமாம்,
ஆ அதுக்கு இப்போ கூட வந்து மழை பெஞ்சிருக்கு, தண்ணி தெரியும், ஈரமாக இருக்கும்.
இதோ அங்கே அந்த சேறு கூட தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், இப்போ கூட மழை பெஞ்சிருக்கு. அப்போ நாங்கள் வந்து மூடுனால சடனாக அந்த காற்றடிக்கவும் நாங்களே பயந்துட்டோம். என்னடா இது இப்படி காற்றடிக்குதே, மரம்லாம் உடஞ்சி விழுகுதே. அப்போ வந்து வெளியில் வந்து சில பிளாஸ்டிக் டப்பாலாம் வச்சுருப்போம், அது எல்லாமே பறக்குது காற்றுல, அது எல்லாமே பறக்கும். ரொம்ப பயந்துட்டோம்.
இங்கே
அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும், இந்த இப்போ வந்து ரீசெண்டாக அங்கே பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால வந்து அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் இங்கே கொட்டினனால இங்கே வந்து பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருந்துச்சு. இப்போ மண்ணெல்லாம் கொட்டினனால இங்கே ஸ்பேஸே இல்லை.
நாங்கள் விளாட்றதுக்கு ஸ்பேஸே இல்லை, ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி இங்கே இந்த மரம் ஃபுல்லாக எல்லோ கலர் லீஃப் இருந்தது.
ஆமாம்
சி லீஃப் இல்லை, இந்த ஃப்ளவர் இருந்தது. இப்போ இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. நீங்களே பாருங்கள்.
பாருங்க, இப்போ தான் அந்த ஃப்ளவர் வேறு வர சீசன் இது.
ஆ
இப்போ இந்த இந்த கிளை கூட இப்போ காற்றடிச்சா விழுந்துடும்.
சம்மர் அப்போ இந்த கிளை இல்லாத அப்போ கூட இப்போ நல்லா இது இருந்தது. இப்போ மழை பெஞ்சு இப்போ பாருங்கள் ஃபுல்லாக போயிடுச்சு எல்லா இதுவும். சிலது தான் இருக்குது.
ஆமாம், உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.
பாய்.